இந்த பக்கம் மூன்றாம் இடம் சொல்லக்கூடிய வெற்றி ஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்து பயணங்கள் சுருங்கும், சுருங்கட்டும். உபஜயஸ்தானங்கள்ல அசுப கிரகங்கள் வந்தாலே கண்டிப்பாக நல்லதுதான் பண்ணும். தேவையான விஷயங்களுக்கு மட்டும்தான் பயணங்கள் செய்வார்கள். அனாவசியமான விஷயங்கள், இந்த எக்ஸ்ட்ரா வேஜன்ஸா லக்ஸரி போன்ற விஷயங்களுக்கு இவர்கள் தேவையில்லாமல் செலவு செய்ய மாட்டார்கள் அப்படின்னு சொல்வதுதான் உண்மை. இப்போ குருவின் பார்வை ராகுவிற்கு இருந்தாலும், குருவின் பார்வை வருடத்தின் செகண்ட் ஹாஃபில் ராகுவிற்கு மறுக்கப்பட்டாலும், இவர்களுக்கென்று இந்த பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய அந்த தொழில் மற்றும் லாபம் கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இதுவரை காணாத ஒரு புதிய உச்சத்துக்கு எடுத்து போகும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. கண்டிப்பாக சுபகாரியங்கள், அதாவது இந்த புத்திர பாக்கியமாக இருக்கலாம், வெளிநாட்டு பயணமாக இருக்கலாம்.